I am Dr. Kulasekaran, gynecologist, practicing at Ramnad. I had a very good experience with my eye problem. Dr. Preeti Gunal, Madurai.
எனக்கு கொஞ்ச நாளாகவே கண் பார்வை கொஞ்சம் லைட்டாக மங்கலாக ஷேடாக இருந்துச்சு. அப்போ தான் வந்து நான் வந்து மிஸ்ஸஸ் பிரீத்திகா மேடம் வந்து கொஞ்சம் நல்லா கண் பார்க்குறாங்க, ஒரு நம்பிக்கையோடு அந்த ஆஸ்பத்திரிக்கு போனேன்.
வந்து துபாயில் பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருக்கேன். கிரிக்கெட் விளாடும்போது பால் கண்ணில் பட்டு கொஞ்சம் ப்ராப்ளம் ஆனிச்சு. அதனால் ஆப்ரேஷன் பண்ண வேண்டிய கண்டிஷன் வந்தது. ஸோ எங்கே பண்ணலான்னு சர்ச் பண்ணிட்டு இருக்கும்போது தான் ஃப்ரெண்டு மூலியமாக preethika eye care பற்றி தெரிய வந்தது.
லேசாக ஃபார்ம் ஆயிருக்கு, ஆப்ரேஷன் பண்ணலான்னு சொன்னாங்க. போய் பண்ணப்ப ரொம்ப பயமாக இருந்துச்சு. ஆனால் உள்ளே போனோன்னு 10 நிமிஷம்தான் அந்த ஹாஸ்பிட்டல் அட்மாஸ்பியர், அவங்க ரொம்ப கைண்டு.
மேடம் எனக்கு வந்து லேசர் மூலமாக பண்ணுறேன், நீங்கள் பயப்படாதீங்க அப்படின்னாங்க. நான் ரொம்ப பயந்தேன், பயப்படாதீங்கன்னாங்க. அதே மணி நேரம் மாதிரி பண்ணிட்டாங்க.
ஒரு கண்ணு செஞ்சேன். ஒரு கண்ணு செஞ்சு முடித்த உடனே நல்லா ப்ரைட்டாக இருந்துச்சு. அடுத்த கண்ணு வந்து செய்யலாம்னு சொன்னாங்க. அதை நான் உடனே செய்யுங்கன்னு சொல்லியிருந்தேன்.
ஹாஸ்பிட்டல் நல்லா ஹைஜீனிக்காக இருந்துச்சு. மேடத்தோட உபசரிப்பும் பேஷண்ட்டுக்கிட்ட நடந்துக்கிற விதமும் ரொம்ப நல்லா இருந்துச்சு. எனக்கு ரொம்ப பிடிச்சதுனால சரி இங்கேயே பண்ணிக்குவோம்னு சொல்லிட்டு.
அப்போ அவங்க செட்டப் எல்லாம் பார்த்துட்டு எனக்கு ரொம்ப பிடிச்சிச்சு. லைக் அவங்களோட எக்யூப்மெண்ட்ஸ் எல்லாமே லேட்டஸ்டாக இருந்துச்சு. எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சி போச்சு. அண்டு ஸ்டாஃப் எல்லாருமே ரொம்ப கைண்டு, ரொம்ப ஸ்மைலிங் ஃபேஸ்.
எங்கள் பொண்ணு டவுன்ஸ் பேபி சம்யுக்தா. அவளுக்கு வந்து எப்போ பிரச்சனை ஆச்சுன்னே தெரியல. ஆனால் திடீர்னு கண்ணு வந்து அவள் கால் நடக்கும்போது ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்தா. பிரீத்திகா ஹாஸ்பிட்டலுக்கு ஒரு ஃப்ரெண்டு சஜஷன் பண்ணாங்க. இங்கே வந்தோம். அவளுக்கு வந்து அனிதீஷியா கொடுத்து தான் பண்ணணும்னு சொல்லிட்டாங்க. அப்புறம் ஒரு நாள் அட்மிட் போட்டு டாக்டர் அம்மா நல்லா பார்த்தாங்க. மொதல் வாரம் ஃபர்ஸ்ட் கண்ணு பண்ணோம், ரெண்டாவது வாரம் ரெண்டாவது கண்ணு பண்ணோம்.
இவங்களோட அப்ரோச்சு, இந்த சிஸ்டரோட பேசுறது, நமக்கு வந்து ஒரு ஆப்ரேஷன் பண்ண போகிறோன்னு ஒரு பயம் இருக்கும். ஆனால் அது இல்லை. இங்கே வந்தோடனே அவங்க எது கேட்டாலும் சிரிச்ச முகத்தோட எனக்கு தெளிவாக சொன்னாங்க. இப்படி தான் சார் இருக்கும், இப்படி தான் சார் இருக்கும். இப்போ என்னோட இடது எனக்கு பண்ணிட்டேன், நான் பண்ணி 2 மாதம் ஆகுது.
So she was very very patient, the doctor, and she was throughout, she was talking to me. Surgery பண்றாங்கன்ற ஃபீலே கிடையாது. ஒரு பெயினும் இல்லை, ஒண்ணுமே இல்லை.
பார்த்தம்போதே தெரிஞ்சது டாக்டர் பிரீத்திகா வந்து வெரி எக்ஸ்பீரியன்ஸ். இதுவே அவங்க வந்து பேஷண்ட்டை ஹேண்டில் பண்ணதுலேயே தெரிஞ்சது. அப்புறம் அவங்களோட ஸ்டாஃப்மே ரொம்ப கேரிங்காக இருந்தாங்க. ஸோ ஆப்ரேஷன் முடிஞ்சது. இப்போ 2 மாதம் ஆச்சு.
The surgery went on very, very smoothly. I feel very comfortable because I have to spend only few hours with her.
Morning I went there, and by 12 or 1 o'clock I came back to my house. In fact, I was doing my practice in the evening also with the same day.
வந்து ரொம்ப கைண்டு, ரொம்ப அதே மாதிரி இங்கே இருக்கிற நர்சஸும் வந்து ரொம்ப நல்லா பார்க்குறாங்க. தியேட்டர் ரொம்ப நீட்டாக எல்லாம் பேஷண்ட் கேர் எல்லாமே ரொம்ப நல்லா இருந்தது.
நான் ஃபஸ்ட்டு அம்மாவுக்கு வந்து டயபெட்டிக் இருக்குது, அப்பாவுக்கு ரெண்டு பேருக்குமே இருக்குது. அம்மா கண்ணில் ப்ரெஷர் இருந்தது எங்களுக்கு தெரியவே தெரியாது. இங்கே வந்து பார்த்ததுக்கப்புறம் தான் மேம் சொன்னாங்க, அந்த மாதிரி கண்ணில் ப்ரெஷர் இருக்குப்பா அப்படின்னாங்க. கொஞ்சம் நாங்கள் பயந்தோம், நர்வஸ் ஆனோம். அதெல்லாம் ஒரு ப்ராப்ளம் இல்லை, நல்லா பண்ணிடலாம் அப்படின்னு சொன்னாங்க.
செகண்ட் ஐயும் பண்றப்பையும் எனக்கு ஒரு பெயினும் கிடையாது, ஒண்ணுமே கிடையாது. I was so calm and she was very very patient.
ரெண்டு கண்ணுமே நல்லபடியாக ஆப்ரேஷன் பண்ணிட்டோம். ஹாஸ்பிட்டலையும் நல்லா நீட்டாக வச்சுருக்காங்க. மேடத்தோட அணுகுமுறை, பேஷண்ட்டோட நடந்துக்கிற விதம் வந்துட்டு ரொம்ப நல்லா இருக்கு.
எனக்கு இப்போ எந்த பிரச்சனையும் இல்லை, நல்லா இருக்கு.
எல்லாம் நல்லா பண்ணாங்க. இப்போ நல்லா தெரியுது. இப்போ
இந்த டாக்டர் வந்து சர்ஜரி மட்டும் கிடையாது, டயக்னோஸ் பண்றதுலயும் ரொம்ப சூப்பரா பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
ரெண்டு பேருமே நல்லா இப்போ இருக்காங்க.
ஆப்ரேஷன் தியேட்டருக்கு உள்ளே போனதும் தெரியலை, வெளியில் வந்ததும் எனக்கு தெரியலை. ரொம்ப க்ளீனாக பண்ணிட்டாங்க. இப்போ அதை வந்து நான் என்ன உணர்றேனாக்கா, இதை ஒரு 5 3 4 வருஷத்துக்கு முன்னாலே பண்ணியிருக்கலாமே, இவ்வளோ லேட்டாக பண்ணுறமே நினச்சேன். ஆனால் இப்போ எனக்கு பார்வை தெளிவாக இருக்குது.
இப்போ ரொம்ப நல்லா இருக்கா.
இப்போ நல்லா இருக்குது எனக்கு. டிரைவிங் பண்ணதும் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
நான் ரொம்ப ரிலீஃபாக ஃபீல் பண்ணுறேன். Thanks to doctor Preethika and team.
நல்லா பிரைட்டாக இருக்குது. எங்கே வேணாலும் சும்மா போகிறேன். பிரீத்திகா மாட்டாங்க பார்க்க ரொம்ப நன்றி.
Really, I feel very comfortable, and I will always recommend my patients to see her for the better care of the eye.